ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம். ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத் பாத சங்கரம் லோகசங்கரம். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. இன்று நாம் தேவி மகாமித்தியத்தில் காண இருப்பது 8வது அத்தியாயமான இரத்த பீஜவதம் ஆகும். இதில் ரிஷி சொல்கிறார், சண்டனும் கொல்லப்பட்டு முண்டனும் வீழ்த்தப்பட்டு சைன்யமும் வெகுவாக நாசமாக்கப்பட்ட பின் பிரதாபமிக்க அசுரரான சும்பன் கோபத்தால் மதிகெட்டு அசுர சேனைகள் அனைத்தையும் திரட்ட உத்தரவிட்டான். அப்போது முக்கிய வீரர்களான 86 அசுரர்களும் எல்லா சேனைகளுடனும் கம்புகுல வீரர்கள் 84 பேர்களும் தங்கள் சேனைகளால் சூழப்பெற்று புறப்படட்டும் என்றார். கோடி வீரர்கள் எனப்பட்ட அசுரர்களில் 50 குலத்தினரும் எனது கட்டளைப்படி புறப்பட்டு செல்லட்டும் என்றார். மற்றும் காலகர், தௌர்கிருதர், மௌரியர், காலகேயர் என்ற அசுரர்களும் யுத்தத்திற்கு தயாராக விரைவில் என் கட்டளைப்படி செல்லட்டும். கடுமையாக கட்டளையிடும் அசுரராஜனான சும்பனும் இவ்வாறு கட்டளையிட்டுவிட்டு பல்லாயிரக்கணக்கில் பெரும் சைன்யங்கள் சூழ புறப்பட்டான். மிகவும் பயங்கரமான அந்த சேனை வருவதைக் கண்ட சண்டிகை நாணொலியால் பூமியையும் வான வெளியையும் நிரப்பினாள் அம்பிகை. அரசே, பின்னர் சிங்கமானது மிகவும் உரக்க கர்ஜனை செய்தது. மணி ஓசையால் அந்த நாதத்தை அம்பிகை மேலும் வளரச் செய்தாள். காளிதேவி வாயை அகலத் திறந்து செய்த பயங்கரமான சப்தத்தால் திக்கு திசைகளை நிரப்புவளாய் வில்லின் நாணொலி, சிங்கநாதம், மணியோசை ஆகியவற்றையும் மீறினாள். அந்த ஒலியை கேட்டு அசுர சைன்யங்கள் சண்டிகா தேவியும் சிங்கத்தையும் காளி தேவியும் கோபத்துடன் நாற்புறமும் சூழ்ந்து கொண்டது. அரசே, அந்த சமயத்தில் தேவ சிரேஷ்டர்கள் நன்மைக்காகவும் தேவ சத்துருக்களின் நாசத்திற்காகவும் பிரம்மா, ஈஸ்வரன், குகன், விஷ்ணு, இந்திரன் முதலியவர்கள் சக்திகள் பலமும் வீரியமும் மிக்கவர்களாக அவர்கள் சரீரங்களிலிருந்து வெளிப்போந்து அவரவர்கள் வடிவில் சண்டிகையை சரணடைந்தார்கள். எந்த தேவருக்கு எந்த வடிவமோ, எவ்வகை பூஷணமோ, வாகனமோ அதே மாதிரி அந்த சக்தி அசுரருடன் போருக்கு சென்றாள் அம்பிகை. ஹம்சத்துடன் கூடிய விமானத்தின் மேல் அக்ஷமாலையும் கமண்டலுவும் ஏந்தி எழுந்தருளிய பிரம்மசக்தி பிரம்மாணி என அழைக்கப்படுகின்றார் தேவி. ரிஷபத்தின் மேல் வீற்று சிறந்த திரிசூலமேந்தி சிறந்த சர்ப்பங்களை தோள் வலைகளாக கொண்டு சந்திரகலையால் அலங்கரிக்கப்பெற்று மாகேஸ்வரியாக அம்பிகை திகழ்கிறாள். தைத்தியருடன் போர் புரிவதற்கு சக்தியை கையிலேந்தி மயில் வாகனத்தில் குக வடிவினலாக அம்பிகை கௌமாரி என அழைக்கப்பட்டாள். அவ்வாறே வைஷ்ணவி சக்தியும் கருடன் மேல் வீற்று சங்கம், சக்கரம், கதை, சாங்கம், வாள் ஆகியவற்றை கொண்டு அம்பிகை தோன்றுகிறார். ஹரியின் ஒப்பியர்வற்ற யக்ஞ வராக வடிவத்தை எடுத்துக்கொண்டு சக்தி எவளோ அவளே அங்கு வாராகி வடிவு தாங்கி வந்து சேர்ந்தாள். நரசிம்மத்திற்கு ஒப்பான உடல் தாங்கிக் கொண்டு பிடரியின் சிரிப்பால் நட்சத்திர கூட்டங்களை உலுக்கிக் கொண்டு அங்கு நாரசிம்மி என வந்தாள் அம்பிகை.
யானை அரசின் மேல் வீற்று இந்திரன் எவ்வண்ணமோ அவ்வண்ணமே 1000 கண்களுடன் வஜ்ராயுதமேந்தி ஐந்திரி தேவி ஆக அம்பிகை வடிவெடுத்தாள். பின்னர் ஈசானனன் அந்த தேவ சக்தியால் சூழப்பெற்றவராய் என் பிரீத்திக்காக விரைவில் அசுரர்கள் கொல்லப்படட்டும் என்று சண்டிகையை நோக்கி கூறினார். அதன்பின் தேவியின் சரீரத்திலிருந்து மிக பயங்கரமானவளும் 100 நரிகளைப் போல் சப்திப்பவளும் மிகவும் உக்கிரமானவாகிய சண்டிகா கௌஷிகி தேவியின் சக்தி சிவதூதி என தோன்றினாள். அந்த ஜெயிக்க முடியாத சக்தியானவள் செஞ்சடை சிவனிடம், ஈசனே, சும்ப நிசும்பனிடம் தாங்கள் தூதுவராய் செல்ல வேண்டும். கர்வமிக்க அசுரர்களாகிய சும்பனிடமும் நிசும்பனிடமும் அங்கு யுத்தத்திற்காக கூடியிருக்கும் மற்ற அசுரரிடம் எவர்களோ அவரிடம் இதை நீங்கள் எடுத்துச் சொல்ல வேண்டும். இந்திரன் மூ உலக ஆட்சியை மீண்டும் பெற வேண்டும். தேவர்கள் யஞ்ஞ பாகங்களை புசிப்பவர்களாக வேண்டும். நீங்கள் உயிருடன் இருக்க விரும்பினால் பாதாளம் செல்ல வேண்டும். ஆனால் பலத்தின் கொழுப்பால் நீங்கள் யுத்தத்தை விரும்புவீர்கள் என்றால் அப்போது வரலாம். என்னுடைய நரிகள் உங்களுடைய மாமிசத்தால் திருப்தி அடையட்டும் என்றார். கௌசிக முனியிடம் உண்டான அந்த தேவியால் சிவனே தூது செல்வதனால் ஏவப்பட்டதால் அது முதல் இந்த உலகில் அவள் சிவதூதி என பிரக்யாதி அடைந்தாள் அம்பிகை. அம்மகா அசுரர்களோ சிவன் கூறிய தேவியின் மொழிகளை கேட்டு கோபம் உண்டு காத்தியாயினி கௌஷிகி இருந்த இடத்தை நாடிச் சென்றார்கள். அத்தேவ சத்துருக்கள் கோபம் மேலிட்டால் ஆரம்பத்திலேயே முதன் முதலாக அந்த தேவியை நோக்கி அம்பு, ஈட்டி, வாள் இவற்றால் மழைபோல் பொழிந்தனர். அவளோ அங்கனம் எரியப்பட்ட அம்புகளையும் சூலங்களையும் ஈட்டிகளையும் பரசுகளையும் தன் வில்லினின்று விளையாட்டு போல் விட்ட சிறந்த அம்புகளால் பிளந்து வீழ்த்தினாள் அம்பிகை. அவ்வாறே காளி தேவி சும்பன் முன்னிலையில் சூலத்தால் பிளக்கப்பட்ட எதிரிகளை கட்வாங்கத்தால் நசுக்கிக் கொண்டு உலவி வந்தாள். பிரம்மணியானவள் எங்கெங்கு சென்றாலும் அங்கே தன் கமண்டலு ஜலத்தை தெளித்து எதிரிகளை வீரியமற்றவர்களாக கலையற்றவர்களாக்கச் செய்தாள் அம்பிகை. மிகவும் கோபம் கொண்ட மாகேஸ்வரி திரிசூலத்தாலும் அவ்வாறே வைஷ்ணவி சக்கரத்தாலும் கௌமாரி ஈட்டியாலும் அசுரர்களை வதைத்தனர். ஐந்திரியின் வஜ்ராயுதத்தின் தாக்குதலால் பிளவுண்டு இரத்த வெள்ளத்தை பெருக்கிக் கொண்டு நூற்றுக்கணக்கான தைத்தியர்களும் தானவர்களும் பூமியில் வீழ்ந்தார்கள். வராகமூர்த்தியின் மூக்கால் தாக்கப்படும் தெற்றி பல்லால் மார்பு கிழிக்கப்பட்டும் சக்கரத்தால் பிளக்கப்பட்டும் அசுரர்கள் வீழ்ந்து மாண்டனர். நாரசிம்மியானவள் நகங்களால் ஏனையோரை கிழித்து கொண்டும் பெரிய அசுரர்களை பக்ஷித்து கொண்டும் தனது கர்ஜனையால் ஆகாயத்தையும் திசையும் நிரப்பிக்கொண்டும் யுத்த பூமியில் உலவினாள். சிவதூதியின் பிரசண்டமான அட்டகாசத்தால் பயந்து அசுரர்கள் பூமியில் வீழ்ந்தார்கள். வீழ்ந்த அவர்களை அப்போதே அவர்கள் தின்று ஒழித்தாள் அம்பிகை. கோபமுண்ட மாத்திரு கணங்கள் மகா அசுரர்களை பலமுறை வதைப்பதைக் கண்டு தேவ சத்துருக்களின் சைனியத்தை சார்ந்தவர்கள் ஓடி ஒளிந்தார்கள். மாத்திருகணங்களால் பீடிக்கப்பட்டு அந்த ஓடுவதில் முனைந்த அசுரர்களைக் கண்டு இரத்தபீஜன் என்ற மகா அசுரன் கோபத்துடன் யுத்தம் செய்ய வந்து சேர்ந்தான். அவனுடைய சரீரத்திலிருந்து ஒரு துளி இரத்தம் பூமியில் விழுந்தால் அப்போது பூமியிலிருந்து அவனைப் போல் உருக்கொண்ட ஒரு அசுரன் உதித்தான்.
மகா அசுரன் கதையேந்தி இந்திரசக்தியுடன் யுத்தம் செய்தான். அப்போது இந்திரசக்தி தனது வஜ்ரத்தால் இரத்த பீஜனை அடித்தாள். அந்த வஜ்ரத்தில் அடியுற்ற அவனிடமிருந்து வெகுவாக இரத்தம் விரைந்து பெருகிற்று. அதனின்று அவனைப் போலவே வடிவமும் வலிமையும் வாய்ந்த யுத்த வீரர்கள் கிளம்பினார்கள். அவன் சரீரத்திலிருந்து எத்தனை இரத்த துளிகள் விழுந்தனவோ அத்தனை புருஷர்கள் அவனைப் போல் வீரியமும் பலமும் உடையவர்களாக தோன்றினர். அந்த இரத்தத்தில் தோன்றிய அந்த புருஷர்களும் அங்கு மாத்ரு தேவதைகளுக்கு சமமாக சஸ்திரங்களை எய்தி மிகவும் உக்கிரமாக பயங்கரமாக போர் புரிந்தார்கள். மற்றொரு முறை அந்த இரத்த பீஜத்தினுடைய தலை வஜ்ராயுதத்தின் தாக்குதலால் காயமடைந்த போது இரத்தம் பெருகி ஓடியது. அதிலிருந்து ஆயிரக்கணக்கான புருஷர்கள் உண்டாகினார்கள். வைஷ்ணவி தேவி போரில் சக்கராயுதத்தால் அந்த இரத்த பீஜனை அடித்தாள். ஐந்திரி அந்த அசுரனை கதையால் அடித்தாள். வைஷ்ணவி சக்கரத்தால் பிளவுண்ட அவனிடமிருந்து பெருகிய இரத்தத்தில் தோன்றியவளும் அவன் போன்ற வடிவுடையலுமான ஆயிரக்கணக்கானவர்களால் இந்த உலகமே வியாபித்து ஸ்தம்பித்து நின்றது. கௌமாரி தேவி சக்தி ஆயுதத்தாலும் வாராகி அவ்வாறே வாளாலும் மாகேஸ்வரி திரிசூலத்தாலும் மகா அசுரனாகிய ரக்ஷ பீஜனை அடித்தார்கள். கோப வேஷம் கொண்ட தைத்தியனும் மகா அசுரனுமான அந்த இரத்த பீஜனும் கதையால் மாத்ரு தேவதைகள் ஒவ்வொருவரையும் அடித்தான். சக்தி சூலம் முதலியவற்றால் பலவாறாக அடிக்கப்பட்ட அவனிடமிருந்து பூமியில் வீழ்ந்த இரத்த வெள்ளம் எதுவோ அதிலிருந்து நூற்றுக்கணக்கில் அசுரர்கள் உண்டானார்கள். அந்த அசுரனுடைய இரத்தத்தில் தோன்றின அப்பேற்பட்ட அசுரர்களால் உலகம் முழுதும் வியாபிக்கப்பட்டு ஸ்தம்பிக்கப்பட்டு நின்றது. அதனால் தேவர்கள் மிகவும் அதிகமாக பயம் அடைந்தார்கள். யுத்தத்தின் ஆவேசத்துடன் கூடிய சண்டிகை கவலை கொண்ட அந்த தேவர்களை கண்ணுற்று காளியிடம் கூறுகிறாள், சாமுண்டே, உன் வாயை அகல திறந்து கொள். இரத்த பிந்துக்களில் உண்டான மகா அசுரர்களையும் எனது சஸ்திரங்களின் தாக்குதலால் உண்டான இரத்த பிந்துக்களையும் விரைவில் இந்த வாயால் ஏற்றுக்கொள்வாய் என்றார். அவரிடமிருந்து இந்த இரத்த பீஜத்திடமிருந்து தோன்றிய மகா அசுரர்களை விழுங்குபவளாய் நீ ரணகளத்தில் சஞ்சரிக்க வேண்டும். அதனால் இந்த தைத்தியத்தின் இரத்தத்தை எல்லாம் இழந்து நாசம் அடைவான். இவ்வாறு உன்னால் விழுங்கப்பட்டால் வேறு அசுரர்கள் உண்டாக மாட்டார்கள் என அவளிடம் கூறி தேவியானவள்